யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்று வாசிக்கிறோம். நியாய தீர்ப்பின் நாள், அப்படி ஒரு நாள் உண்டு என்பதையே மனிதர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். மனுஷன் பிறப்பிலேயே பாவியாக உள்ளான். பாவ சுபாவத்தின் காரணமாக மனிதனின் நினைவுகள் எல்லாம் பொல்லாததாகவே இருக்கிறது. அவன் என்ன பேசுகிறானோ அதுவும் தீமையாக இருக்கிறது. அவன் என்ன செய்கிறானோ அதுவும் தீய செயலாகவே இருக்கிறது. தேவனோ பரிசுத்தரும் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். பாவ மனுஷர்களுக்கு நியமிக்கப்பட்ட தண்டனை நரக தண்டனையாகும். ஒவ்வொரு மனுஷனும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் நியமிக்கப்பட்டது ஒன்று என்று சத்திய வேதம் கூறுகிறது. தேவனுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக மரித்த பின் மனுஷன் நிற்க வேண்டும். அந்த நியாய தீர்ப்பிலே எந்த விதமான சாக்கு போக்குகள் சொல்லி தப்பிக்க முடியாது. இந்த உண்மையை அறிந்த மனிதன் தன் கண்களை மூடிக்கொள்ளுகிறான். இதனால் பலமுறை சுவிசேஷம் கூறப்பட்டாலும் தேவனுடைய நியாய தீர்ப்பு பற்றி கூறினாலும் மனிதன் அவற்றை புறக்கணித்து மறுத்து தன் வழியிலேயே போகிறான். தேவனை மறுத்துவிட்டு செல்லும் மனிதன் தான் நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களின் பரிதாபமான நிலைமையை சோதோம் கொமோரா நகரின் மக்களின் நிலைமையிலும் மோசமானது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றுவதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் பலியானார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை தாமே சுமந்து சகித்து ஜீவன் கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் அருளி செய்கிறார். யாரெல்லாம் அவருடைய பலிமரணத்தில் விசுவாசம் வைக்கிறார்களோ, தங்களுக்கு பாவ மன்னிப்பு வேண்டும் என்று கேட்கிறார்களோ, அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் அவ்வாறே மீட்படைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.